இங்கே வந்திருக்க ஸ்டூடெண்ட்ஸ், பாய்ஸ், கேர்ள்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். எனக்கு இது என்ன, எனக்கு இன்னைக்கு இந்த ஈவெண்ட் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஈவெண்ட். என்னன்னா, நான் வந்து என்னோட காலேஜோட ஃபெஸ்ட்டுக்கு மட்டும்தான் போயிருக்கேன். அவுட் சைட் காலேஜ் ஃபெஸ்ட் இது வரைக்கும் நான் வாழ்க்கையில் போனதே கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்க காலேஜ் இது ஒன்று மட்டும்தான். ஸோ எனக்கு என்ன பேசணும், என்ன பண்ணணும்னு தெரியல. பட் யா, நானும் உங்களை மாதிரி தான் அந்த கார்னரில் உட்காந்துட்டு அப்படியே பார்த்துட்டு யார் யார் வந்திருக்கா, என்ன பேச போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, நெக்ஸ்ட் எங்கே போகலாம், என்ன சாப்பிட்லான்னு நானும் யோசிச்சுட்டு இருக்கிறவன் தான். நானும் உங்களை மாதிரி ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் தான் படித்தேன். லயோலாவில் படித்தேன். விஸ்காம் ஸ்டூடெண்ட் நான். ஸோ எனக்கு தெரியும், காலேஜ் அப்போ படிக்கும் போது கொஞ்சம் போரிங்காக இருக்கும். சீக்கிரம் முடித்தா நல்லாயிருக்கும், லீவ் எடுத்துகிட்டு சுற்றலாம் நிறையா இருக்கும். பட் நானும் அந்த இடத்துல இருந்தா வந்திருக்கேன். காலேஜை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இந்த காலேஜ் லைஃப்பை முடிச்சிட்டிங்கன்னா ஒர்க்குள்ளே போகும்போது ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. ஸோ காலேஜை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். படிங்க, முடிஞ்ச அளவுக்கு நல்லா படிங்க. முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு டிகிரி வாங்குற அளவுக்குவாச்சும் படித்து முடிங்க. பட் அதே சேம் டைம் காலேஜை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேரை சேர்த்து வச்சுக்கோங்க. இவங்க தான் உங்களுக்கு லைஃப் லாங் வருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இங்கே நான் நிறைய இப்போ படத்தோட ப்ரொமோஷன்ஸ்க்காக நிறைய ஊர் ஊராக போயிட்டுருக்கேன். இங்கே வரணும்னாங்க, காலேஜ் இந்த ஃபெஸ்டிவலுக்கு வரணும்னாங்க. சரி ஓகே, ஃபஸ்ட் டைம் வரேன், கண்டிப்பாக நான் வரேன்னு சொல்லியிருந்தேன். நான் நினைக்கிறேன் இங்கே அட்லீஸ்ட் பாதி பேராச்சும் படத்தை பார்த்துருப்பீங்கன்ட்டு. அப்படி யாரும் இன்னும் பார்க்கலன்னா தயவு செஞ்சு படத்தை போய் தியேட்டரில் பாருங்கள். பார்த்துட்டு எங்கள் டீமுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். நாங்கள் வந்து ஒரு ஃபன் ஃபில்டு என்டர்டைன் படமாக தான் கொடுக்கணும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். அதை தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். அது நல்லா வந்திருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். நிறைய ஆடியன்ஸ் வந்து படம் நல்லா இருக்குது, நல்லா சிரிச்சுக்கிட்டே வெளியே வராங்க எல்லாரும். ஸோ நீங்களும் நிறைய ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் ஓரம் வச்சுட்டு நல்லா ஜாலியாக போய் படத்தை பார்த்துட்டு நல்லா சிரிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸோட போய் படத்தை பார்த்துட்டு சிரிச்சுட்டு வெளியே வாங்க. வந்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு என்றைக்குமே தேவை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.